அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தற்போது இருக்கும் தொழில்நுட்பங்களால் எந்த ஒரு நடிகை எந்த மொழியில் நடித்தாலும் மற்ற மொழி ரசிகர்களுக்கு கூட அவர் பரிச்சயமாகிவிடுவார். ஆனால் அறுபதுகளின் காலகட்டத்திலேயே இந்த ஐந்து தமிழ் நடிகைகள் இந்திய அளவில் மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டதோடு இந்தியாவே பெருமைப்படும் அளவிற்கு தங்களுடைய நடிப்பு திறமையால் பல சாதனைகள் செய்திருக்கிறார்கள். கே பி சுந்தராம்பாள் மேடை நாடகம், அரசியல், சினிமா என அத்தனை துறையிலும் சிறந்து விளங்கிய நடிகைதான் கே பி சுந்தராம்பாள். நடிகர் கிட்டப்பாவுடன் திருமணத்திற்கு பிறகு சினிமாவிற்குள் வந்த இவர் அவருடைய மறைவிற்கு பிறகு எந்த நடிகர்களுடனும் ஜோடியாக நடிக்க மாட்டேன் என்று முடிவெடுத்து ஔவையார், மணி மேகலை போன்ற படங்களில் நடித்தார். இவர்தான் முதல் முதலில் இந்திய சினிமாவில் ஒரு லட்சம் சம்பளம் வாங்கியவர். டி ஆர் ராஜகுமாரி. நடிகை டி ஆர் ராஜகுமாரி சினிமாவிற்கு வந்த புதிதில் அவர் நடித்த இரண்டு மூன்று படங்கள் படுதோல்வியை அடைந்தன. அதன் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு வெளியான சந்திரலேகா திரைப்படம் பிரம்மாண்டமாக உருவான திரைப்படமாகும். இதில் இவர் ஆடிய ஜிப்சி நடனம் மற்றும் படத்தின் இறுதியில் வரும் ட்ரம்ஸ் நடனம் மிகப்பெரிய அளவில் பெயர் பெற்றது. இந்த படத்தை இந்தியில் ரீமேக் செய்யும் பொழுது ராஜகுமாரி அதில் நடித்து ஒட்டுமொத்த ரசிகர்களின் கவனத்தையும் பெற்றார். பத்மினி. திருவாங்கூரில் மிகப்பெரிய தொழிலதிபரின் வீட்டு பெண்ணாக இருந்த நடிகை பத்மினி பரதநாட்டியத்தின் மூலம் சினிமாவில் காலடி பதித்தார். இவர் முதன் முதலில் அறிமுகமானது ஹிந்தியில்தான். Tamil Cinema இவருக்கு மிகப்பெரிய பெயரை வாங்கி கொடுத்தது. இந்திய சினிமாவின் நாட்டிய பேரொளி என்றால் அது பத்மினிதான் என ரசிகர்களுமே பெருமைப்படும் அளவிற்கு இவருடைய நடனம் இருந்தது. வைஜெயந்திமாலா. நடிகை வைஜெயந்திமாலா சிறந்த பரதநாட்டிய கலைஞர் மற்றும் கர்நாடக இசைக்கலைஞர். வைஜெயந்திமாலாவின் பெயரும் புகழும் தமிழ்நாடு மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த இந்திய அளவில் இருந்தது. சினிமாவில் நடித்து கொண்டிருந்த இவர் அந்த காலத்திலேயே தைரியமாக அரசியலிலும் குதித்து ஜெயித்தும் இருக்கிறார். ஸ்ரீதேவி. தமிழ்நாட்டின் விருதுநகர் மாவட்டத்தில் பிறந்த நடிகை ஸ்ரீதேவி Tamil Cinema மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த இந்திய சினிமாவின் தேவதையாக வலம் வந்தவர். இந்திய சினிமாவிற்குள் நுழைந்த இவர் எந்த உதவியும் இல்லாமல் தன்னுடைய திறமைகளை வளர்த்து கொண்டு அங்கேயே நம்பர் ஒன் நாயகியாக இருந்தார். ஸ்ரீதேவி மறைந்த பிறகு அவருடைய கலைப்பணிக்கு மரியாதை கொடுக்கும் விதமாக இந்திய அரசு தேசிய கொடி போர்த்தி அவருக்கு மரியாதை செய்தது. ஹேமமாலினி. நடிகை ஹேமமாலினி நடனமாடும் பெண்ணாக சினிமாவிற்குள் நுழைந்து மின் மிகப்பெரிய நடிகையாக மாறியிருக்கிறார். இந்திய சினிமாவில் முதன் முதலில் கனவுக்கன்னி என்று அழைக்கப்பட்டவர் இவர்தான். இந்திய தேசிய திரைப்பட வளர்ச்சி கழகத்தின் அவைத் தலைவராகவும் இருந்திருக்கிறார். பத்மஸ்ரீ, வாழ்நாள் சாதனையாளர் விருது என பல விருதுகளை பெற்றிருக்கிறார். மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Bye friend, thank you.